விழுப்புரம் மாவட்ட காவல்துறை காணை காவல் நிலையம். கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது. நான்கரை கிலோ கஞ்சாவை கைப்பற்றி போலீசார் அதிரடி. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் ஐபிஎஸ் அவர்களின் உத்தரவின் பேரில் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திர குமார் குப்தா ஐபிஎஸ் அவர்களின் மேற்பார்வையில் காணை காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் கஞ்சா போதைப் பொருட்கள் சம்பந்தமாக காவல் ஆய்வாளர் கல்பனா, காவல் உதவி ஆய்வாளர்கள் சண்முகம், அன்பழகன் மற்றும் காவலர்கள் தலைமையில் சோழம்பூண்டி ஏரிக்கரை அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபடுவதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் ரோந்து செய்ததில் சந்தேகத்திற்கிடமாக இருந்தவர்களை பிடித்து அவர்களை சோதனை செய்ததில் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது தெரிய வர குற்றவாளிகள் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதன் அடிப்படையில் குற்றவாளிகள் டேனியல் வயது இருபத்தெட்டு, தகப்பனார் பெயர் சிம்சோன், பிரபு நகர் கவுண்டம்பாளையம் கோயம்புத்தூர், கமலா நகர் ஜெயம் மஹால் எதிரே விழுப்புரம் பகுதியில் உள்ளதும், மதன்குமார் வயது முப்பத்து நான்கு, தகப்பனார் பெயர் ஏழுமலை, தோப்பூர் செங்கம் திருவண்ணாமலை மாவட்டம் என்பதும், விஜய் வயது இருபத்தேழு, தகப்பனார் பெயர் ஏழுமலை, கெங்கையம்மன் கோவில் தெரு, புதிய காலனி அயனம்பாளையம் என்பதும், பிரவீன் வயது இருபத்து நான்கு, தகப்பனார் பெயர் ஆனந்தன், குழந்தைவேல் நகர் விழுப்புரம், அரவிந்த் வயது இருபத்து மூன்று, தகப்பனார் பெயர் மணிகண்டன், கன்னியம்மன் கோவில் தெரு, சிந்தாமணி பகுதியை சேர்ந்தவர் என்றும், சௌந்திரபாண்டியன் வயது இருபத்தெட்டு, தகப்பனார் பெயர் சங்கர், பாண்டி மெயின் ரோடு, துறவி பகுதியை சேர்ந்தவர் என்றும், சிவா வயது இருபத்து மூன்று, தகப்பனார் பெயர் வேலுமணி, பிள்ளையார் கோவில் தெரு, சிந்தாமணி பகுதியை சேர்ந்தவர் என்றும், சுரேஷ் கேம்ப் வயது இருபத்து மூன்று, தகப்பனார் பெயர் நந்தகோபால், மெயின் ரோடு, சிந்தாமணி பகுதியை சேர்ந்தவர் என்றும் தெரியவந்துள்ளது. கஞ்சா கடத்தியவர்களை கைது செய்து அவர்களிடமிருந்து நான்கரை கிலோ கஞ்சா கைப்பற்றப்பட்டு குற்றவாளிகள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கைப்பற்றப்பட்ட பொருட்கள்: நான்கரை கிலோ எடை கொண்ட கஞ்சா, நான்கு இருசக்கர வாகனங்கள், எடை மெஷின் ஒன்று, எட்டு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.